அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ர்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னும் ஓத வேண்டிய மிகச்சிறந்த துஆக்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதி வந்த அந்த சிறந்த துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதப்பட வேண்டிய பல துஆக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான இரண்டு துஆக்கள், இதனை நாம் ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை அல்லாஹ் இந்த துஆக்களின் மூலமாக ஏற்படுத்தி தருவான். நாம் நமக்கு தெரிந்த ஏனைய துஆக்களையும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னும் ஓதுவோம். ஃபர்லான தொழுகைகளுக்கு பின் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆ. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளையும் தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மூன்று முறை நாம் ஓதிவிட்டு, அல்லாஹும்ம அன்த ஸலாம் வமின்க ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்ம அன்த ஸலாம் வமின்க ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். யா அல்லாஹ், நீயே சாந்தியளிப்பவன், உன்னிடமிருந்தே சாந்தி ஏற்படும், மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே, நீ பாக்கியமிக்கவன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னும் ஓதுவோம். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1037வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.